Hi friends, welcome to Anjali family. இன்றைக்கி நாம் அஞ்சலி ஃபேமிலியில் ஒரு சூப்பரான ஒரு நல்ல டேஸ்டான ஒரு டிஷ்ஷு செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். பிரியாணிங்க. பிரியாணின்னா எல்லாருக்குமே பிடிக்கும் இல்லைங்களா? பிரியாணி செய்யறதுக்கு வெங்காயம் எப்போவுமே இப்படி கட் பண்ணி வச்சுக்கணும். இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து வெங்காயத்தோடு அந்த பிரியாணி சாப்பிடும்போது வெங்காயத்தோடு நல்லா கலந்து வரும். இது வந்து கொத்தமல்லி புதினாவும் வெங்காயம் ரெடி பண்ணி வச்சுருக்கு. 4 தக்காளியும் 4 வெங்காயமும் கட் பண்ணி வச்சுக்கலாம். வெங்காயம் தக்காளி வந்து இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கலாம். எல்லா தக்காளியும் இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இப்போ இன்னைக்கு வந்து குக்கரில் தான் செய்ய போகிறோம் பிரியாணி. சிக்கன் 65 ரெடி பண்ணலாம் இப்போது. அதுக்கு வந்துட்டு நம்ம சிக்கன் போட்டிருக்கோம். இப்போ வீட்டு மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துன்னு இருக்கோம். அடுத்து சில்லி பவுட்ரு கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். சும்மா கொஞ்சம் கொஞ்சம் தாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு அரை ஸ்பூன் டீஸ்பூன் போட்டிருக்கோம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம்.
ஒரு சுகப்பிரசவம் ஆக வேண்டிய பொண்ணுக்கு சிசேரியன் பண்ணி தான் டெலிவரி பார்க்கணும்னு ஸ்னேகா பணம் பறிக்கிற நோக்கத்தோட சொல்லியிருக்காங்க.
கத்தி.
இதுக்கு அவங்க மேல சட்டப்படி நடவடிக்கை எடுக்க உத்தரவிடுங்க.
கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கலாம். அதில் டேஸ்ட் வரத்துக்காக நம்ம கொஞ்சம் தயிர் சேர்த்துப்போம். அதில்
Your honour, இவங்க டாக்டர் ஸ்னேகா மேல பொய்யான குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நம்ம நல்லா கலந்து மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் ஊறட்டும். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம வந்து இதை மூடி வச்சிடலாம். இப்போது நம்ம குக்கர் வச்சுருக்கோம். சூடாயின்னு இருக்குது குக்கரு. இதில் வந்து தேவையான அளவுக்கு நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் நிறைய ஊற்றினாதாங்க நம்மளுக்கு வந்து பிரியாணிக்கு நல்லா இருக்கும்.
எண்ணெய் சூடாகுது, சூடாகட்டும்.
பணம் தராததுனால அவங்கள ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியே அனுப்புறதுக்கும் டாக்டர் ஸ்னேகாவை இந்த கோர்ட்டு வன்மையா கண்டிக்குது.
தேவையான அளவுக்கு நம்ம வந்து நெய் சேர்த்துக்கலாம்.
மனசாட்சியே இல்லாம அவங்க செஞ்ச செயலுக்கு இந்த கோர்ட் அவங்களுக்கு 50,000 ரூபாய் அபராதம் விதிக்குது.
ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய்யும் எண்ணெயும் கலந்து இப்போது சூடாயின்னு இருக்கு. இப்போ கரம் மசாலா சேர்த்துக்கலாம். பொரியட்டும்.
பாத்தீங்களா சார், இதுதான் எத்தனை பேர் தேடிட்டு வந்தேன். ஜட்ஜ் மேம் கிட்ட பேசி அந்த கேஸையே மாற்றி எழுத வச்சுட்டேன்.
நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம கட் பண்ணி வச்ச பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். அடுத்து கட் பண்ணி வச்சிருக்கிற மெலிசா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. கலந்து விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நல்லா மூடி மூடி வச்சு நல்லா வதங்கியாச்சு. இப்போ இஞ்சி பூண்டு கொஞ்சம் பேஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அப்படியே மூடி வைக்கலாம். கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விடலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா அப்போ தான் வந்து வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்து நல்லா வந்து வதங்கும். அதுக்காக தான் நம்ம கொஞ்சம் அதை வதக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறோம். வேகட்டும், அப்படியே மூடி வச்சிடலாம். நல்லா வதங்கிடுச்சு பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம கிள்ளி வச்சிருக்கிற புதினாவை சேர்த்துக்கலாம். புதினா கொத்தமல்லி ரெண்டுமே கலந்து இப்போது அதில் அப்படியே சேர்த்துக்கலாம். அதிலே வதங்கட்டோன்னு வதக்க விடலாம். ஏன் இந்த மாதிரி போடுறேன்னா இதில் இருக்கிற சாரெல்லாம் வந்துட்டு அப்படியே பிரியாணியில் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். நல்லா கலந்து வதங்க விடலாம். இப்போ கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கலாம் நம்ம. தயிர் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். வாசனை இப்போவே கும்முன்னு இருக்குதுங்க. இன்னும் எதுவுமே போடலை. செம வாசனை வருது. நல்லா வதங்க விடணும். கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும். ஒரு அரை டீஸ்பூனுக்கு வந்து சில்லி பவுட்ரு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வீட்டு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த காரமே சரியாக போதும். ஏன்னா நம்ம கொஞ்சம் பச்சை மிளகாவும் இதில் சேர்த்துருக்கிறதுனால நம்ம வந்து காரம் நிறைய வேணாம் அப்படின்றதுனால கொஞ்சம் கொஞ்சமாகவே சேர்த்துருக்கோம். நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போது கழுவி வச்சிருக்கிற சிக்கனை நம்ம வந்து சேர்த்துக்கலாம்.
இதையும் நல்லா வதங்க விடலாம். நல்லா கலந்து விடணுங்க. அப்போ தான் வந்து மசாலா எல்லா பக்கமும் நல்லா சிக்கனுக்கு படும். நம்ம குக்கரில் வைக்கிறதுனால கலந்து நல்லா விடணும். இப்போ வந்து நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது மட்டும் கரெக்டாக சொல்லலை நான், அவங்கவுங்களுக்கு தேவையான அளவுக்கு. ஏன்னா கொஞ்சம் உப்பு கொஞ்சம் கூட சேர்க்குறவங்களும் இருக்காங்க, கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்றவங்களும் இருக்காங்க. அதனால் நாங்கள் வந்து கரெக்டாக சாப்பிடுவோம். அதனால தான் நாங்கள் வந்து 1.5 டீஸ்பூன் போட்டிருக்கோம். நல்லா வேகட்டுங்க. அடுத்து நம்ம வந்து நல்லா அதுலேயே மசாலாலாம் கலந்து நல்லா வெந்துன்னு இருக்குது. நம்ம வந்து கழுவி வச்சிருக்கிற அரிசியை சேர்த்துக்கலாம். நம்ம நான் எவ்வளோ எவ்வளோ சேர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கேன். 3/4 கிலோ அரிசியும் 3/4 கிலோ சிக்கனும் சேர்த்துருக்கேன் நான். இப்போ கழுவி வச்சிருக்கிற அரிசி நம்ம சேர்த்தாச்சு. இப்போ வந்து நம்ம அதை நல்லா அரிசி போட்டு நல்லா கலந்து விட்டுட்டோம். நம்ம ஒரு 1.5 லிட்டர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். குக்கரில் செய்கிறதுனால தண்ணி கொஞ்சம் லிமிட்டாகவே வச்சு செஞ்சுக்கலாம். அவ்வளோதான் வரும். 1, 2, 3, 4, 5, 6, 6.5 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கோம். அவ்வளோதான். அப்படியே நம்ம நல்லா கலந்து கலக்கி விடலாங்க. அப்போ தான் வந்து மசாலா கீழே இருக்கிறது எல்லாமே மேலே வரும். அவ்வளோதான், எல்லாமே கலந்து நம்ம வச்சாச்சு. இப்போ வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம்.
அவ்வளோதாங்க. இப்போ விசில் வரட்டும். கடாய் வச்சாச்சு, எண்ணெய் காஞ்சின்னு இருக்குது. நம்ம கலந்து வச்சிருக்கிற சிக்கன் 65 எடுத்து இப்போது இதில் விடலாம். அவ்வளோதாங்க, சிக்கன் 65 ரெடியாக இருக்குது. அப்பா, செம்ம வாசனையோட கம கமன்னு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. வாவ், வாசனை செம்மையாக இருக்குது. Wow wow. அடுத்து வந்து சிக்கன் 65 ரெடியாக இருக்குது, ரைத்தா ரெடியாக இருக்குது. செமையாக இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிடலாம். ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துருங்க. பாய் பாய்.